வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டமையையொட்டி இலங்கை இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தப்படும் நிலையில் தமிழர் தாயகத்தில் இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து இந்த ஹர்த்தால் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அறிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அறிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம்.